Welcome to our channel, Motivate Our Soul. Please subscribe my channel.
பெரியோர்களே, இந்த கோவிடுக்கு பிறகு இவ்வளவு பெரிய கூட்டத்தை இப்போ தான் பார்க்குறோம். அதுவும் தஞ்சாவூரில் என்ன கூட்டையா இது, என்ன கூட்டம் இது! கேட்பதற்கு தாகம் எடுத்த மக்கள், கடைசி வரை இருந்து கேட்கணுன்ற ஆசை இருக்கு பாருங்க. அது எவ்வளவு பெருசு அது. அதனால் முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும், இந்த விழாவை எடுத்து செய்கிற அத்தனை பேருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கமும் நன்றியும். 6 பேரும் மிக அருமையாக பேசியிருக்கிறாங்க. யாருமே சோடை இல்லை, அதுவும் உங்களுக்கு தெரியும். ஒருவர் ஒருவரை விஞ்சி நின்று பேசியிருக்கிறாங்க. அது எடுத்த எடுப்பில் நல்ல தொடக்கம், நல்ல முடிப்பு. பார்த்தீங்களா என்ன அருமையாக போய்கிட்டு இருக்கு இந்த நிகழ்ச்சின்னு. என்ன இப்போ நெருக்கடி, எனக்குத்தான் எப்படி தீர்ப்பு சொல்கிறதுன்னு தெரியலை. கொஞ்சம் நெருக்கடி தான் இது. என்ன சிரமம்யா. உள்ளபடியே நம்ம அத்தனை பேருக்கும் நம்மளை பொறுத்த மட்டும் யோசித்து பாருங்க. நமக்கெல்லாம் என்ன ஆசை? நீங்கள் ஏன் இவ்வளோ பேர், நல்லா சொன்னார் தம்பி, இவ்வளோ பேர் ஏன் உட்கார்ந்துருக்காங்க? பெறுவதற்குத்தான். என்ன சார் சொல்கிறாங்க இதை பற்றி? ஏன்னா ஒரு 1.5 மணி நேரத்து 2 மணி நேரத்துக்குள்ளே பல விஷயங்களை கேட்டுக்கொண்டோம். இதை பெறுவதிலே நமக்கு எத்தனை பெரிய மகிழ்ச்சி இருக்குது. அதனால் பெறுவதில் தாயா மகிழ்ச்சி இருக்குது. இது மருத்துவமனைக்கு போய் தாய் குழந்தை பெறுவதிலே அவளுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இருக்குது. ஊருக்குள்ளே தன்னை ஒரு குறை சொல்லிவிடாதபடி தனக்கு ஒரு பிள்ளையாக தந்திருக்கிறான் பார்த்தீங்களா? அதை பெறுவதிலே அவளுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. அந்த குழந்தையை கொண்டு வந்து காட்டுற போது இவர் சொல்கிறார் பாருங்க, தகப்பன் அதை தூக்கி ஆனந்த, அடே அப்பா அவனுக்கு இருக்கிற ஆனந்தம். அதே நேரத்தில் அவன் கண்ணத்தை அப்படி ஒரு கிள்ளு கிள்ளிட்டு சண்டான பாவி 1000 ரூபாய் விழுக்கிட்டேடா. நான் தான் டாக்டர் பிடிக்கிட்டார்ல, 1000 ரூபா போச்சே, இப்போ காசு அதுவும் போச்சு. ஏழைக்கு தெரியாதா அவனுக்கு இருக்கிற வருத்தம்? அதனால் பெறுவது என்பது உள்ளபடிக்க பெரிய மகிழ்ச்சி தாங்க. அதை நம்ம குறைன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. நம்ம எல்லாருக்கும் அத்தனை பெரிய கோயில் வச்சுருக்கிறோம், உண்டியலை ஏன் அவ்வளோ பெருசாக வச்சுருக்கோம்? நம்ம கோயில்களுக்குள்ளே உள்ளே போகிறோம்ல, நம்மளை ஏன் வான்னு சொல்கிறாங்க? உண்டியல் வச்சுக்கிட்டு தான். உண்டியலை வச்சுக்கிட்டு வாங்க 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 அப்படின்னு. ஆமாம், சாமி பார்த்துக்கிட்டே இருக்குது, நம்மளும் என்ன செஞ்சால் போட்டுக்கிட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஆக பெறுவதில் தான் மகிழ்ச்சி இருக்குன்னு இந்த 3 பேரும் சொல்கிற செய்தி இருக்குது பாருங்கள். அதை யாரும் தப்புன்னு சொல்ல முடியுமா? நல்ல மதிப்பெண் தேர்வில் வாங்கிட்டோம், நல்லா தொடங்கினார். அப்படி வகுப்புலேயே நம்ம தான் முதல் மார்க். ஐஏஎஸில் இந்தியா முழுவதும் எழுதுது. அது இந்தியா முழுவதும் எழுதுறதுல இந்தியாவிலேயே நம்பர் 1 அப்படின்னு வர்றான் பார்த்தீங்களா ஐஏஎஸில். அப்போ அவன் தாய் தகப்பனுக்கு எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்கும் யோசித்து பாருங்க. அவனுக்கு எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்கும். இப்போ பெறுவதில் எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி இருக்கலையா? ஒரு ஆளுக்கு நம்ம கல்யாணத்தன்னைக்கு எப்படியா மகிழ்ச்சியாக இருந்தோம்? ஒரு நல்ல கணவனை பெற்ற பெண்ணு, ஒரு நல்ல மனைவி என்று பார்த்து ஒரு ஆணு, அன்னைக்கு இருக்கிற மகிழ்ச்சி கொஞ்சம் நெஞ்சமாயா? நான் அவளை பெற்றேன், அவள் என்னை பெற்றாள். அன்னைக்கு இருக்கிற மகிழ்ச்சி மாதிரி அதுக்கு பிறகு இருக்குதா? அதுக்கு பிறகு புடுங்குதாயா இருக்குது. ஆனால் அன்னைக்கு இருக்கிற மகிழ்ச்சி பாருங்க. அதனால தானே சொல்கிறாங்க, இன்று போல் என்றும் வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் பெறுவதில் நிச்சயம் மகிழ்ச்சி தான். அதே மாதிரி பிள்ளைகளை பற்றி சொன்னாங்க இல்லையா? இந்த பிள்ளைய நல்ல பையன் இல்லை நல்ல பொண்ணு, அது நடந்தால் பூமி தாய் மகிழ்கிறாயா, அவன் நடையிலேயே மகிழ்கிறா. அந்த தாய் நடக்கிறத பார்த்து என்ன பொண்ணு, அடக்கமான பொண்ணுயா, திருமணம் பண்ணால் இந்த பொண்ணை கட்டணுமையா நினைக்கிறாங்கல்ல. இப்போ அந்த மாதிரி புகழ்ச்சியை பெறுகிற போதெல்லாம் எல்லாருக்கும் மகிழ்ச்சி இருக்க தான் செய்யுது. சத்தான் என்ன செஞ்சிருவோம், பெறுவது தான் சொல்லிடுவோமா? நோய்க்கு ஆஸ்பத்திரிக்கு நம்ம ஐயா இருக்கார், ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். போகும்போதே ஒருத்தன் சொல்கிறான், எங்கள் அங்கேயா சரியான இடத்த தேடி இருக்க போ, அங்கே போய் 2 நாள் வெளியே தெரிய வர அருமையான குணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க. ஏன் நோயாளி உள்ளே போய் குணம் பெற்று சுகம் பெற்று வெளியே வருவது அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி தானுங்க.
உள்ளுக்குள்ளே போயிட்டு குணமாகி வந்துட்டாருன்னா வீட்டுக்காரங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம். அப்போ இவர் சொல்கிறாரு, போனோம் 2 லட்ச ரூபா போச்சு அப்படின்றாருன்னு வைங்க. அப்போ அந்த பொண்ணு சொல்லுது, என்ன 2 லட்சம், நீ இருக்கையா, எனக்கு எல்லாமே நீ தானையா அப்படின்னு வீட்டில் மண்டாட்டி மனைவி சொல்லும்போது எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குது. அப்போ உள்ளபடி அங்கே பெறுவது மகிழ்ச்சி தாங்க, பெறுவது தான் சுகம், மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம் போல தோணுது. அப்போ இவங்க பேசுகிறதெல்லாம் மோசமாக நம்ம அப்படி யோசித்து பார்க்கணும்ல. அந்த பேர் அந்த பொண்ணு சொல்ல பாலம் கிருஷ்ணய்யர், அது எவ்வளோ பெரிய காரியங்க. அவரை நாங்கள் போய் கல்யாண சுந்தரம் கிருஷ்ணய்யர்கிட்ட கல்யாண சுந்தரம் நாங்கள் அவரை பார்த்துருக்கோம் போய். ஆள் உயரமான ஆள், ரொம்ப பார்க்கவே அப்ராணியாக இருப்பார். ஆனால் காலமெல்லாம் சம்பாதிச்சு அவ்வளோ பேருக்கு கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னா அதில் அவருக்கு ஆனந்தம் தாழலை. இப்போ கூட ஒன்று செய்ய போகிறோம்னு சொல்லி கடிதம் போட்டிருக்காரு. ஆனந்தம் தாழலை அவருக்கு. கொடுக்கறதுல அவளுக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சியாக தருவதில். ஆனால் என்ன நினைக்கிறோம் நம்ம, அவருக்கு சரிதான்யா அதெல்லாம் செய்வார், அவரெல்லாம் இல்லை திருமணம் ஆகாத ஆள், நம்மளை மாதிரியா கொடுக்கலாம் தான் நினைக்கிறோம். ஆனால் மனைவி சொல்கிறா, என்னமோ என் தலையெழுத்து இருந்திருந்து இங்கே வந்து வாக்கப்பட வேண்டியிருக்கு, எனக்கு வந்து வாச்சிருக்கே தர்மப்பிரபு. நம்ம யாருக்கு செஞ்சிட்டோம்? ஊருக்கு செய்யலை, உடன் பிறந்தவர்களுக்கு தான் செஞ்சிருக்கிறோம், செய்ய வேண்டிய கடமையை செஞ்சிருக்கிறோம். அதுக்கே அவள் என்ன சொல்கிறா, தர்மப்பிரபு என் பிள்ளைக்கு நாளைக்கு எந்த தெருவில் நிற்கிதோ, இப்படி மனுஷனை கட்டினா நான் அப்புறம் என்னத்துக்கு ஆவேன், எங்கள் வீட்டில் இப்படி ஆளை தேடி பிடிச்சி கொடுத்துருக்காங்க, என்ன செய்வேன், அந்தம்மா நிற்கிது குறுக்க, எத்தனை நாளைக்கு பேசுவோம்? அவன் சொல்லி சொல்லி கேட்டால் நம்ம பையன் இருக்கான் பாருங்க, அவன் நம்மளை இப்படி ஒரு பார்வை பார்த்து பார்க்குறான், என்ன எதுவும் வச்சுக்கிட்டு போகிறது மாதிரி இல்லையா, எல்லாம் கொடுத்துருன்னு பார்க்குறீங்க, சட்டியை கொடுத்துருவேன், நாளைக்கு சட்டியை கொடுத்துருவேன்றான். அவர் நினைக்கிறார், நான் கொடுத்தாலும் கொடுக்காட்டியும் கொடுக்கத்தான்டா போகிறாள், அப்படின்னு. பிள்ளைகள் இருக்குல்லங்க, தடுக்கமாக இருக்கிற கூட. அதாவது ஒன்று செய்கிறதுன்னு சொன்னால், அதனால தான் பாருங்க, திருமணம் ஆகாத ஆளாக இருக்கும். இந்த குடுக்க சொல்கிற கர்ணன், பாலங் கல்யாண சுந்தரம் ஐயா, அவங்க எல்லாமே குடும்பம் இல்லாத ஆளுகளாகவே இருக்கும். ஏன்? அங்கே தடைகள் இல்லை. கர்ணனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க, ஆனால் காட்டலை, நமக்கு அதையும் தெரியல அதை பற்றி. அவருக்கு திருமணம் ஆகியிருக்கு, ஆனால் காட்டலை, அதை சொல்லலை அதை பற்றி. அப்போ இல்லாத ஆட்களாக, குடும்பம் இல்லாத ஆட்களாகவே கதை காட்டிக்கிட்டு இருக்காங்க. குடும்பம் இருக்கிற ஆள் யாராவது இருக்காங்களாங்க? இப்போ இந்த எங்கள் பூல் பாண்டியன் மதுரையில் இருக்காரே, அவரும் பிச்சை எடுக்க குடும்பம் இல்லை, பிச்சை எடுக்கிறார், கொண்டாந்து கொடுத்துக்கிட்டு இருக்காருங்க. பத்திரிகையில் தினசரி படம் வருது, அடிக்கடி அவர் படம் வரும். இங்கெல்லாம் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் மதுரை பகுதியில் அடிக்கடி போடுறாங்க, அவர் திண்டுக்கல் பகுதியிலையும் போடுறாங்க. இப்போ கொடுக்குறாரு, இல்லாதவங்க கொடுத்துட்றாங்க. இருக்கிறவங்க யாராவது கொடுத்தாங்களா? திருமணம் ஆகி கொடுத்தவங்க. இன்னும் கூட ஒரு மாதிரி சொல்லலாம். நம்ம அன்னை தெரசா நோபல் பரிசு வாங்கினாங்களே, வச்சுக்கிட்டாங்களா? அன்னை தெரசா எங்கெங்கேயோ இருகை ஏந்தி பிச்சை எடுத்தாங்க. அவ்வளவையும் எடுத்து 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 இந்த நாட்டுக்கு கொடுத்துட்டாங்க. இவ்வளோ பேருக்கு கொடுத்தாங்கல்ல. அப்படின்னா அதுவும் திருமணம் ஆகாது. திருமணம் ஆனவங்க யாரா இருக்காங்களா? நம்மளை மாதிரி ஆள் யார் இருக்கா? இருக்கணும், இல்லாமல் இருக்காது, இருக்கணும். ஒரு ஆள் வரலாற்றில் சொல்கிறதா இருந்தால் மகாத்மா காந்தி. ஒன்று தன்னை தந்தார், இந்த நாட்டுக்காக கொடுத்துட்டார். ரெண்டு, எங்கள் ஆப்பிரிக்கா, தென்னாப்பிரிக்காவில் அவர் செய்த சேவைக்கு அவர் அங்கே போய் அந்த மக்களுக்கெல்லாம் விடுதலை வாங்கி கொடுத்தார். மிகப்பெரிய சேவை செய்தார் அவர். அதனால் அந்த ஊர் மக்கள் வைரம், தங்கம், பணம் கணக்கு வழக்கில் அன்னைக்கு இருக்கிற பணத்தில் பண லட்சங்கள் அன்னைக்கு இருக்கிற கணக்குக்கு இவ்வளவும் கொடுக்குறாங்க அவருக்கு. அந்த வாங்கிக்கிட்டு இரவெல்லாம் யோசிக்கிறார் அந்த மனுஷன். வீட்டில் சண்டை நடக்கும்ன்றதுக்கு அந்த குடும்பம் ஒரு காரணம். அந்த தாய் இருக்கே கஸ்தூரி பாய், இவரை பார்க்குறாங்க மகாத்மா காந்தியை. இப்படி ஒரு கிறுக்கு மனுஷன், என் பிள்ளைகளை அனாதையாக போயிடும் போல இருக்கே. அவ தாயில, தாய் நினைக்கும்ல, பெண்மை நினைக்கும் இல்லையா அப்படி. அதனால் அவன் நினைக்கிறா, இந்த மனுஷன் இப்படி நினைக்கிறாரே, எல்லாத்தையும் இவர் என்ன சொல்ல போகிறாரோன்னு. அவர் என்ன செய்கிறாரு, ஏம்மா உனக்கு கொடுத்தாங்களே அதை கொடுன்னார். எதுக்குன்றார். கொடுன்றார். கொடுத்துருச்சு. இதெல்லாம் நமக்குரியது இல்லை, இந்த நாட்டு மக்களுக்குரியது. இதையெல்லாம் நாம் வைத்து கொள்ளக்கூடாது. இந்த நாட்டு மக்களுடைய சேவைக்கு இன்னும் அவர்கள் விடுதலை பெற வேண்டியது இருக்கிறது. அந்த விடுதலைக்காக இது பயன்பட வேண்டுமே தவிர நமக்கு பயன்படக்கூடாது. நாம் சேவை செய்தென்பது கடமை. கடமையை செய், பலனை எதிர்பாராதே. அதானே கீதை. கீதை என்ன சொல்லுது? நீ செய்ய வேண்டிய கடமையை செய்ய, பலனை எதிர்பாராதேன்னு தானே சொல்லியிருக்கு. அப்படின்னா அநேகம் பேர் அதை சொல்கிறோம். நானும் சொல்கிறேன் மேடையில், கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே அப்படின்னு கீழே இறங்கிக்கிட்டு இப்படி தான் கொடுத்தாங்களா, இவ்வளோதானே, சரி விடு அப்படி தான் நினைக்கிறாங்க மனசு. ஆனால் மகாத்மா காந்தி அந்த தாய் சொல்லுது, இரவெல்லாம் அழுகுது உட்கார்ந்து, இந்த பிள்ளைகளுக்கு நான் ஏதாவது வைத்திருக்க வேண்டும், உனக்கு கொடுத்ததை வேண்டுமானால் நீ கொடுத்துரு, ஆனால் நான் எனக்கு கொடுத்ததை என்னால் தர முடியாது அப்படின்னு. அவர் சொல்கிறாரு, உனக்கு எனக்கு என்பதல்ல பேச்சு, நீ எனக்குரியவள், உனக்குரியது எனக்குரியது, எனக்குரியது உனக்குரியது, கொடு, அவ்வளவையும் கொடுக்க வேண்டும் என்று கொடுக்கிறாருன்னா அதை எங்கள் சங்கப்புலவன் சொன்னான், உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிர்தம் ஏவதாயினும் தமியர் உண்டலும் இலரேனா. இந்திர லோகத்தில் இருக்கக்கூடிய அமிர்தம் இருக்கிறாது, அது என்ன தரும்? முழுமையான வாழ்வு. இனி சாவு என்பது இல்லை, அது ஒரு கற்பனை தான், அது அப்படி வச்சுக்கிடுவோம். சாவு என்பதே இல்லை என்று சொல்லி இருக்கின்ற அந்த இந்திரர் அமிர்தம் இருக்கே, அதுவே நமக்கு கிடைத்தாலும் அதை உண்ணும் போது தனியாக தின்பதில்லை, அடுத்தவருக்கு கொடுத்து தாண்டா செய்வான். அப்போ அடுத்த பெற்ற அதை அடுத்தவருக்கு தருவதுதான் மிகப்பெரிய விஷயம் என்று பெரியவர்கள் முன்னாடியே ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அதை இன்னும் ஒன்று சொன்னார், கொள்ளென கொடுத்தல் உயர்ந்ததுனார்.
சங்கப்புலவன் சொன்னான், இந்தா ஐயா வச்சுக்க அப்படின்னு தருவதற்கே தருவது உயர்ந்தது தான். தருவது கொள்ளன கொடுத்தல் உயர்ந்தது தான். ஆனால் அந்த தருவதிலும் கொள்ளேன் என மறுத்தல் இருக்கே, அது அதனினும் உயர்ந்தன்றுனா அதை விட அது ரொம்ப பெருசரானா. வாங்கினதையே, அந்த வாங்கினதையே வேண்டாம் அப்படின்னு மற்றவங்களுக்கு கொடுக்குறாங்க பாருங்க, அது எல்லாம் பெருசுன்றதுக்கு ஒரு குடும்பத்தில் ஒரு உதாரணம் சொல்லணும்னா, மேடம் மேரி கியூரி அப்படின்னு ஒரு அறிவாளி, ஒரு பெண், 2 நோபல் பரிசு பெற்ற ஆள் இந்த உலகத்தில் அந்த தாய் தான் மேரி கியூரி. 2 நோபல் பரிசு. அது மட்டும் இல்லை, எக்ஸ்ரே கதிர்களை பற்றி கண்டுபிடித்த மிகப்பெரிய மேதை அந்த தாய். அவளுக்கு கிடைத்த அத்தனை பணத்தையும் பொதுமக்களுக்காக கொடுத்துட்டான். அதுக்கான எனக்கு இது வேண்டாம் கேட்குற சொல்கிறாங்க, நீங்கள் இருக்கிற உரிய இந்த உரிமை இருக்குது பாருங்கள், பேட்டன் ரைட்டு, பேட்டன் ரைட்டை எடுத்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. இல்லை, இது மக்களுக்கானது, மக்களுக்கானது, அவர்களுக்குத்தான் போய் சேர வேண்டும் என்று சொல்லி அதை வாங்கி மறுத்து கொடுத்துட்டா எல்லாருக்கும், பொதுமக்களுக்கு. அப்படின்னா எல்லாருக்குமே திருமணம் செய்தவர்களுக்குள்ளேயும் மேன்மக்கள் இருக்கிறார்கள். என்னால் முடியவில்லை என்பதனாலேயே நான் அதை சொல்லலாமா? அதை இப்படி சொல்லி பார்ப்போம், இப்படி வச்சு பார்ப்போம். கோயிலுக்குள்ளே போகிறேன், கேட்டு அழுகிறேன் கடவுள்கிட்ட. எனக்கு நம்பிக்கை இருக்குல்ல, நம்ம எதுக்காக கோயிலுக்குள்ளே போகிறோம்? வாங்கத்தானே. என்னங்க 10 பைசாவை போட்டுட்டா ஏன் போடுறோம்? திருப்பதி உண்டியலில் ஏன் அப்படி காசை போடுறோம்? வச்சுக்கோங்கண்ணா, இங்கே போட்டால் அங்கே வீட்டில் முளைக்கும் நினைக்கிறோம்ல. என்னங்க இப்படி பேசாமல் இருக்கீங்க? நான் போடலைங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? போட்டால் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால் எல்லாரும் போடுறோம். ரொம்ப பெரிய வருமானம் வர்ற இடம் எது? திருப்பதி தானே. அதில் இன்னொரு விஷயம் என்ன இருக்குது, இன்னொரு விஷயம் எங்கே இருக்குது? இப்போ எங்களுக்கெல்லாம் மதுரையில் மதுரை தாய் மீனாட்சி தான் எங்களுக்கு பெருசு. நாங்கள் மதுரைக்காரங்க. மதுரைனா மீனாட்சி தானே, ஏன்னா மீனாட்சி பட்டணம்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே கும்பிட்டுக்கிட்டு இருக்கும்போதே அவனை பக்கத்தில் கேட்டு, இங்கே கும்பிட்டு என்னங்க ஒன்றும் ஐயப்பன் கோவிலுக்கு போனால் தான் ஏதாவது ஆகும் நினைக்கிறோம்ல. அடுத்த மாலை போட்டுறானே, எதுக்கு மாலை போட்டான்? இங்கே ஒன்றும் ஐயப்பனுக்கு போட்டோம்னாங்க கைமேல் பலன்றான். அப்போ எல்லாமே நமக்கு வாங்கிறதுக்கு தனியாக இருக்குது. பூரா வாங்கிறதுக்காகத்தான் கோயிலுக்குள்ளே போயிருக்கோம். போய் அவர்கிட்ட கெஞ்சி கேட்குறான், நான் என்னப்பா ரொம்ப பாடாக இருக்குடா பாவி, ஏன் இந்த பாடு கொடுத்துற என்னைய, நான் ஒரு சொல்லு சாமி அப்படின்றான். அப்போ ஒரு சின்ன பையன் வந்து அழுதுகிட்டு நிற்கிறான், பரிதாபமாக அழுகிறான். சாமி முன்னாடி நிற்கின்ற அழுகிறான். பார்க்குறான் அவனை, என்ன இந்த அழுகு அழுகிறான்ட்டு தனியாக கூப்பிட்டு, என்னடா விஷயம் என்னன்னா, இல்லை எங்கள் அம்மாவுக்கு சுகம் இல்லை, ரொம்ப சிரமமாக இருக்குது, எங்கள் வீட்டில் கஷ்டப்படுறோன்னா எவ்வளோடா செலவாகும்? லட்ச ரூபா ஆகும்னு சொல்கிறாங்க, நான் எங்கே போவேன் அப்படின்னு பிள்ளை அழுகுது பையன். அவனை பார்க்குற போது நமக்கு மனசெல்லாம் பெற்றிருந்தா இப்படி பிள்ளைகளா பெறணும். எங்கள் கோயிலுக்குள்ளே நம்ம நினைக்கிறோம். நானும் அழுதுகிட்டு தான் நின்றுருக்கேன், இப்போ இவனும் அழுதுகிட்டு தான் நிற்கிறான். அவன் அழுகிற போது என் மனசு அப்படியே உருகி போய், இப்போ என்ன சிறுமையாகிட்டேன் விடு, இந்த பயலுக்கு ஏதாவது செய்யணுமே. ஆ ஏ ஐயா என்னடா ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரிடா பார்ப்போம்டா அப்படின்னு எங்கிட்டாவது ஒரு லோன் போட்டாவது வாங்குவோமா, இல்லை 4 பேர்கிட்ட பிச்சை எடுப்போமா, போய் கேட்போமான்னு நினைக்கிறேன் பாருங்க. அப்படி நினைக்கிறவனுடைய நினைப்பு அங்கே போயிடுது, ஆண்டவங்கிட்ட போயிடுது. அவன் நம்மளை பார்த்து, நான் வைத்திருப்பதெல்லாம் அவருடைய சொத்து. நீங்கள் எப்படின்னு யோசித்து பாருங்க. இந்த மண்ணும் மண்ணில் கிடைக்கின்ற பொண்ணும் அவன் கொடுத்த கொடை. அப்படிதான் நம்ம எல்லாரும் நம்புகிறோம். நம்ம நம்பிக்கை தானே, அவன் கொடுத்த கொடை. ஆனால் அந்த கொடையை நாம் திருப்பி கொடுக்கும் போது அவனுக்கு எவ்வளவு பெரிய சந்தோஷம் இருக்கும் பார்த்தீங்களா? யாருக்கு? உன்னையும் என்னையும் தந்தவனுக்கு, உன் கையிலும் என் கையிலும் இருக்கின்ற பொருளை தந்தவனுக்கு எவ்வளவு பெரிய மகிழ்ச்சி இருக்கும் யோசித்து பாருங்க. அதைத்தான் எங்கே காட்டுறான் பாரதத்தில். கடைசியில் கண்ணன் போய் கண்ணங்கிட்ட போய் கிருஷ்ண பரமாத்மா கேட்குறாரு பாரு, தர்மத்தை கேட்குறார் இல்லையா, கடைசி புண்ணியத்தை என் கையில் கொடுத்துட்றா கேட்குறாருல்ல. அப்படி கேட்குற போது அதில் உயர்ந்து நின்றது யார்? கடவுளா இந்த மனிதமா?
யோசிச்சு பாருங்க, கடவுள் அங்கே கூனி குறுகி குருடனா போயிட்டாயா. ஆனால் கர்ணன் நிற்கிறாயா, நிமிர்ந்து நிற்கிறாயா அப்படின்னா, நிமிர்ந்து நிற்பதற்கு நம்மை ஆளாக்குவது தான் நம்முடைய தர்மங்கள், நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய அறிவியல். கொடுத்து சிறந்தவர்களாக நாம் இருக்க வேண்டும். எடுத்தல்ல, பெற்றல்ல, கொடுப்பதில் தான், தருவதில் தான் மகிழ்ச்சி இருக்கிறது. அதுதான் உண்மையான மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை தேடுவதற்கு மனிதத்தை பழக்கப்படுத்துவது தான் நம்முடைய அறிவியல், நம்முடைய சமய இயல், நம்முடைய வாழ்க்கையில் அத்தனையும் சொல்லுவது என்று கூறி வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.